Hi guys, welcome to Selva three sixty. நாம் வந்து இன்றைக்கி bigg boss season nine grand லான்ச்சை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி தான் பயங்கரமான மாஸ் என்ட்ரி கொடுத்துருந்தாப்புல. என்னடா இவன் மாஸ் என்ட்ரி அப்படின்னா அவர் எப்போவுமே போட்டுட்டு இருக்க ஒரு கோட் சூட்டோட வந்து பயங்கரமாக கையெடுத்து கும்பிட்டுருந்தாப்புல. என்னடா இது, எப்படியும் வந்து பாதி சீசன் போகும்போது நீங்கள் எல்லாத்தையுமே கையெடுத்து கும்பிட வச்சுருவீங்க, அந்த மாதிரி கண்டஸ்டன்டை ஃபுல்லாகவே வழிக்கு கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் இப்போ நீங்களே கையெடுத்து கும்பிட்றீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உள்ளே போனதுக்கப்புறமே ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டு சொன்னாப்புல, வீட்டை கட்டிட்டு உள்ளே போகிறத விட கெட்டின வீட்டுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறத விட வீட்டை கட்டிட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று கொடுத்துருந்தாப்புல. ஓ, டைலாக்கை நம்ம மாற்றி சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது வந்து சத்யராஜ் டைலாக் மாதிரி இருக்குல்ல, பயங்கரமான சத்யராஜ் டைலாக்கை சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டை வந்து சுற்றி காட்டினாப்புல. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூம் இருந்துச்சு. ஆஹா, என்னடா இது, உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா என்ன மியூசியம் மாதிரி இருக்குது, என்னடா இது அங்கங்கே கல்வெட்டுலாம் வச்சுருக்கீங்க, இதை பார்த்தோன்னே பயங்கரமாக இருக்கே, இவங்கெல்லாம் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே, இது சைக்கலாஜிக்கலாக ஏதோ ஒன்று தூண்டுற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உள்ள கல்வெட்டாக இருக்குது. ஆஹா, இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க ஏதோ வந்து கண்டஸ்டண்ட்டை குழப்பி விட்டு சண்டை போட வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா தோணுச்சு. நம்ம தலைவர் வந்துட்டாருங்க. மொத மொத வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து உள்ளே களை இறங்கினாப்புல. தலைவர் வந்து டாக்டர் தானாங்க. ஆமாங்க, பிசியோதெரபிஸ்ட் தான். அவர்கிட்ட கேள்விலாம் கேட்டு தான் பிக் பாஸ்குள்ளே உள்ளே எடுத்தாங்க அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. தலைவர் வேறு, அதுலேயும் வேறு தலைவர் பாஸ் ஆகிட்டாராம். ஆஹா, என்னடா இது சோதனை. தலைவர் பெருமையாக சொன்னாப்புல, தலைவரை யாருமே கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்லிட்டாப்புல. நீங்களும் உங்களை நிரூபிக்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அட்வைஸை போட்டுட்டு உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் உள்ளே தள்ளி விட்டாப்புல. வாட்டர் மெலன் ஸ்டார் வந்து என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரில. அவரோட தனித்துவம் என்ன அப்படின்னா, அதுக்கு ஒன்று சொன்னாப்புல பாருங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து எப்போவுமே தனியாக தான் நிற்பேன், தப்புனா தட்டி கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ம் அதுக்கப்புறம் அரோரா ஃபின்க்ளேர்னு ஒருத்தர் இறக்கியிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா, இவங்க வந்து மாடலிங்காங்க. ஆஹா, காமெடியனையும் இறக்கியாச்சு, மாடலிங்கையும் இறக்கியாச்சு. இவங்களை வச்சு என்ன பண்ண போகிறாங்க, யங்ஸ்டராக வேறு இருக்காங்க, இதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு பையனை இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒருத்தர் இறக்கியிருக்காங்க. அவங்கள சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த அரோராவை பற்றியே சொல்லிடலாம். ஸோ அரோரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மாடலிங், எனக்கு வந்து நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே பிக் பாஸை நான் பார்த்துருக்கேன், அதை அப்போ தான் லான்ச் பண்ணீங்க, அதில் எப்படியாவது கலந்துக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால தான் நான் வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொக்கையை போட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா எஃப்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காப்புல. இவர் தான் வந்து ம் இருக்குமோ என்னடா இது, இப்படி தான் வந்து ஏதோ யங்ஸ்டர்லாம் இறக்கி விட்டு லவ் கண்டென்ட்டுக்கு எதிர்ப்பாங்க பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அதே மாதிரி தாங்க உள்ளே போனதுக்கப்புறம் எஃப்ஜே என்ன பண்ணாப்புல, நான் வந்து ஒரு சிங்கருங்க, நான் வந்து வாயிலே மியூசிக்கை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மியூசிக்கை போட்டு காமிச்சாப்புல. அவரோட ஃபேமிலியெல்லாம் காட்டினாங்க. எஃப்ஜே ஆனால் பயங்கரமாக பேசிட்டு உள்ளே போனோடனே அரோரா கிட்ட ஹக் பண்ணிட்டாங்க.
என்னடா இது ஆல்ரெடி நிறைய பழக்கம் ஆன மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரியே தோணிச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னா அரோராவும் எஃப்ஜேயும் வச்சு தான் கண்டென்ட் கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு லைட்டாக தோணிச்சு. ஆக மொத்தத்தில் திவாகரும் எஃப்ஜே அரோரா இவங்க மூணு பேர் தாங்க பிக் பாஸ் வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நாலாவதாக யாரை களம் இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னடா இது ரொம்ப நாளாக விஜே பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு வதந்தி கிளம்பிட்டே இருந்துச்சுன்னு சொல்லும்போது விஜே பார்வதியும் இறக்கி விட்டாங்க. நான் விஜேவை ஆரம்பித்தேன், நான் வந்து ரொம்ப போல்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டாக பேசிட்டாங்க. விஜய் சேதுபதி என்ன சொன்னாப்புல, நீங்கள் போல்டு பார்வதிங்க, இனிமேல் விஜே பார்வதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொக்கையை போட்டு விஜே பார்வதிக்கு போல்டு பார்வதின்னு சொல்லிட்டு பேரை போட்டாங்க. ஸோ இது இது வரைக்கும் நடந்த சம்பவம் இதுதாங்க. ஸோ பிக் பாஸ் பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.